இந்த சிறைச்சாலையில கூட எனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாகிவிட்டது ஆண்டவா. அந்த படுபாவி என்னுடைய கற்பையே கெடுக்க துணிந்து விட்டானே இறைவா. ஐயா அன்பு, நான் எதுக்குடா உன்னை மன்னிக்கணும்?
அம்மா, என்னை மன்னிச்சுன்னு சொல்லிடுமா. செய்யாத குற்றத்துக்காக சிறையில் இருக்கிறியம்மா. நீ எந்த தப்பும் செய்யலம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
டேய், நான் தான் பாலிலே விஷத்தை கலந்தேன் என்று அநியாயமாக என்னுடைய அண்ணன் என்னை சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்களேடா.
அம்மா, அது மட்டும் இல்லைம்மா, உங்களுடைய அண்ணன் சின்ன அண்ணங்கிறாரு, அவர் எந்த தப்பும் செய்யல.
அப்படியா?
எல்லாம் செஞ்ச தப்பு எல்லாமே உங்க அண்ணன் தான்.
ஐயோ இறைவா,
அந்த கழுதை பேச்சை கேட்டுதான் உங்க அண்ணன் சிறையில் போறது இந்த திட்டம்.
அறிவே, உண்மை என்னவென்று தெரியாமல் என்னுடைய அண்ணனை நானும் வாயில் வந்தவாறு பேசிவிட்டேனே. அவர் முகத்தில் இனிமேல் எப்படி நான் முழிப்பேன்?
அந்த தமிழ் தேவடியா பையன் எனக்கு மெதவடி கட்டி தரேன் தான். அந்த பேச்சை தான் அவனை கூட ஒன்றா சேர்ந்து அவன் செஞ்ச செயலாம் நான் துணையா இருந்தேன். இருந்தாலும் மனம் திருந்திட்டம்மா, என்னை மன்னிச்சிருமா.
அப்படியா அன்பு, இப்போது நான் என்னடா செய்வது?
நான் செய்யற ஒரே நன்மை, என்கிட்ட பண வசதி எல்லாம் கிடையாது, ஏதோ என்னால் முடியுது இந்த செயல் ஒன்று தப்பிக்க வைக்கிறேன்.
அப்படியா?
எங்கேயாவது
ஆகட்டும்டா.
ஏங்க ஒண்ணு சொல்றேங்க, அறுசுவையான உணவுங்க. அதாவது ஏழ்மையான குடும்பம் சொன்னீங்க, சாதத்துக்கு தான் சொன்னேன்.
சாப்பிட்டியா?
கொஞ்ச நேரத்தை சாப்பாடே செஞ்சு போட்டீங்களே, இது போல சாப்பாடு இதுவரை சாப்பிட்டதே கிடையாதுங்க.
ஆமாங்க.
சாப்பிட்ருக்க மாட்டே நீ.
ஆமா, உண்ண மழைக்கு தொண்டர்கள் சொல்ல பெரியவங்க. அதனால இப்ப எனக்கு தூக்கம் வருதுங்க, நான் போய் படுக்கிறேங்க.
ஏங்க இப்படி வாங்க கொஞ்சம்.
என்ன என்னங்க
நீங்களா பெரிய மனுஷனா? நீங்களா
பெரிய மனுஷன் யார் சொன்னதா?
நீங்களா ஆம்பளையா? நீங்களா ஆம்பளையா?
என்னது ஆம்பளையாவா?
நீங்களா? ஆ
ஏன் உனக்கு சந்தேகம் இருக்குதா?
பின்னா
ஏய், ஆம்பளை எது கேட்ட? எது கேட்ட?
போறவங்க கேட்டேன்.
படுக்க போறேன்னா அதாவது மயக்கமோடு விழுந்த உன் அண்ணன் வந்து தண்ணி கொடுத்து உயிர் காப்பாத்தினான்.
ஆமா,
பசிக்குதுன்னு சொன்ன சாப்பாடு போட்டீங்க. அப்படிங்கும்போது இப்ப தூக்கம் ஒரு தூங்க போறேன்.
நல்லா ஒரு குண்டான் பச்சா சாப்பாடு சாப்பிட்டீங்க, இன்னும் எங்க போய் படுக்க போறீங்க?
எங்க தான் தூங்க போறேன்?
ஆஹா.
ஏன் என்ன போனுங்க?
ஏங்க உங்களை எப்போது எங்க குடிசையில உங்களை பார்த்தேனோ அப்போதே மனுஷன் கூட பறி கொடுத்துட்டுங்க.
பாத்தியோ, ஒருத்த காத்தின்னு போன தேவடியா போனேன். ஏதோ உன் அண்ணன் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. அதாவது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுதான் நீ வீட்டிலே இருப்பா, நான் போயிட்டு பதார்த்தம் வாங்கிட்டு வரேன், சாமான வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். எந்த ஆமெல்லாம் நம்பி வீட்டை விட்டு போவாங்களா? அப்ப என் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. என்னை பார்த்தானே மாற்றி வாங்கி வச்சேன். என்னப்பா
ஏங்க இருந்தா உங்களோடு இந்த மண்ணோடு தான் இல்ல சாவு நான்.
என்ன சொன்ன?
இருந்தா உங்களோடு இல்ல இந்த மண்ணோடு தான்.
என்னோடு அப்படி அவட பொண்ணு அந்த பூமியில இருக்க கூட பார்த்தா ஓய்ஞ்சு போடி, சாவு போறியா?
உண்மையிலே செத்துருவங்க,
ஆனா ஒண்ணு, இதுவரை சாவு நேரில் பார்த்தே கிடையாது. ஏய் ஏடா உள்ள, இதுவரை சாவு நேரில் பார்த்தே கிடையாது.
சைலண்ட்.
முதல் முறையாக எங்கள் ஊர்லேயே தாய் கிராமத்தை நான் பார்க்க போறேன். நான் மட்டும் பார்க்கறது கிடையாதுங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்க போயமா அவன் சாக போறான். ஏன்னா நம்ம சாவு நேரில் பார்த்தது கிடையாது. நீ எல்லாம் ஆசை பாருங்க. சாவு போற சொன்னீங்களே, சாவுங்க.
உண்மையிலே செத்துருவங்க.
சாவுமா?
ஏங்க இப்படி குத்தத்தா எப்படி குத்தத்தா?
ஆ
எப்படி குத்தணும்னு கூட தெரியல உனக்கு.
சாவோன்னு முடிவு எடுத்துட்ட. எப்படி குத்துனா சாவாங்க, அதை அப்படி செய்ய வேண்டியா?
குத்துனா ரத்தம் வருமா?
என்னதா குத்துனா ரத்தம் வராது, ரத்தம் வராது.
குத்துனா ரத்தம் வருமான்னு கேட்டேன்.
பங்குனி உத்துறதுக்கும் பார்க்காம உனக்கு ஆடுகறி ஆகி போட்டுமே, அந்த ஆடுகறி தான் வெளியே வரும்.
வெளியே செத்துருங்க.
ஏய் சீக்கிரம் சாவு போ.
அம்மா
ஐயோ எழிலரசி, எழிலரசி, உண்மையாக நீ இறந்து விட்டாயா? அடே பாவி, எனக்காக உயிர் விட்டு விட்டாயே. நானும் உன்னை எப்போது முதல் முதல்ல ஏழை குளிச்சில் உன்னை பார்த்தேனோ அப்போதே என் மனசுல பறி கொடுத்துட்டு, நான் வாழ்ந்தாலும் உன்னோடு தான், நான் செத்தாலும் உன்னோடு தானே நான் முடிவு செய்துட்டேன். அப்படி இருக்கும்போது உன் அண்ணன் என் மீது நம்பிக்கை வச்சிருக்காரு, அந்த நம்பிக்கை வீண் போகாது. உண்ட வீட்டுக்கு ரெண்டாக செய்யக்கூடாது தாண்டி இவ்வளவு காலமா நான் கௌரவமா இருந்தேன். எப்போது எனக்காக உயிர் விடுன்னு சொல்லிட்டியோ, உயிர் விடுன்னு சொல்லிட்டியோ, இனிமே உன் முகத்துல பார்க்க முடியாதா? ஏய் இன்னும் சாகலனியா?
இல்லைங்க சாவல.
அவரு இல்லை சாவலு, அவ சாவல் கிடையாது, நீ தான் சாவல் இப்போ.
எப்போது எனக்காக உன் உயிர் விடுன்னு சொன்னியோ, இனிமே நான் உனக்காக நாவா இருங்க. திருமணம் ஒரு மனமாகிவிட்டது. என்ன ஒண்ணு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சாதான் மனசு கஷ்டமா இருக்கும்.
எங்க அண்ணன் நான் பேசிக்கிறேங்க. எங்க அண்ணங்கிட்ட
நீ எப்படியோ கூட சாமாதியா இருப்போம்னு எனக்கு தெரியாதா? இல்ல இந்த கம்பெனி கொப்பு ஓட்டி நீ வாங்க. சரி சரி, அப்படி என்றால் காலம் முழுவதும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சத்தியம்
சத்திங்க என் மேல பிரிய மாட்டேங்க.
உண்மைதானே?
ஆமாங்க.
இருவர் சந்தோஷமா இருக்க வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும். எப்படி? அடி கொல்லையில தென்னை மரம், ஓ பல்வரிச முத்து சாரம், அடி கொல்லையில தென்னை மரம், பல்வரிச முத்து சாரம், ஜோடி நாமே சேர்ந்தோம்னா இந்த கோடி சாணம் பார்க்க வரோம். ஜோடி நாமே சேர்ந்தோம்னா இந்த கோடி சாணம் பார்க்க வர்றோம். இளவரசி கொல்லையில தென்னை மரம். இளவரசி கவி பாட தொலையிலே அங்கே குயில் ஒண்ணு கூதடி.
என்னங்க அப்படியா?
கவி பாட தொலையிலே அங்கே குயில் ஒண்ணு கூதடி. நீ போகும் பாதையில ரோஜா பூ பூக்குதடி. அங்கே நீ போகும் பாதையில ரோஜா பூ பூக்குதடி. கவி பாட தொலையில.
தேவையான பொருள்
வாங்கியாச்சு, வீட்டுக்கு பதார்த்தமா வாங்கியாச்சு. இப்போதான் வீட்டுக்கு போயிட்டு என் தங்கச்சி பார்க்கணும். வீட்டுக்கு போகலாம்.
நான் படுத்தா உறக்கம் இல்ல, நான் பாய் விரித்தா தூக்கம் இல்ல,
அப்படியா?
நான் படுத்தா உறக்கம் இல்ல, நான் பாய் விரித்தா தூக்கம் இல்ல, பைவிரிந்த உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை, பைவிரிந்த உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை, படுத்தா உறக்கம் இல்ல.
ஏய்
வீட்டிற்கு அருகாமையில் வந்து விட்டோம். யாரோ பாடுற மாதிரி பாடல் ஓசை கேக்குது. இதுல வேற குரல் பழக்கமட்ட குரல் மாதிரியே இருக்குது. யாருன்னு ஒண்ணுமே புரியலையே. சரி, வீட்டுக்கு சென்று பார்க்கலாம்.
இலசி உதட்டோர உதடு வச்சு
அப்படியா?
உனக்கு ஒத்த முத்தம் தருவனடி, உன் உதட்டோர உதடு வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவனடி, உனக்கு முத்தம் தரணும்னு நான் நித்தம் தவிக்கிறேன்டி, உனக்கு முத்தம் தரணும்னு நான் நித்தம் தவிக்கிறேன்டி. உதட்டார உதடு வச்சு இலசி.
அடி பாவி தங்கச்சி, என்ன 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 வருது? அடி பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, ஓ என்னடி காரியம் செஞ்சிருக்கிற அடி பாவி.
சவுத்த
நம்ம தாய் தந்தை இருந்த முதல் தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தா இருந்து வளர்த்துனே இந்த அண்ணனுக்கு செய்யற கைமாறு இதுதானா? என் தங்கச்சி நெருப்புடி நினைச்சினே, நெருப்புடி நினைச்சினே, இப்படியாப்பட்ட காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிற அடி பாவி. உன்னை பாக்குறப்ப அப்படியே கோவமா வருது.
நெருப்பு தான் பத்திக்கிச்சு.
இதுக்குதான் உன்னை வளர்த்துனா? எங்க இருக்கிறான் டேய் இவன்? உன்னை நானே அந்த காணத்துல விட்டுட்டு வந்தேன்னா இத்தோட நீ சேர்த்து உடம்பெல்லாம் மண்ணு போத்துருந்தா டேய். அப்படி இருக்க போறது. சரி பாவம் யாருன்னே தெரியலையே, காப்பாத்திட்டு கூட்டிட்டு வரமான்னு கூட்டிட்டு வந்ததுக்கு உண்டை வீட்டுக்கு ரெண்டைக்கு சரியாடா பாவி டேய்.
ஐயா நான் என்ன படுத்து ஒரு 2-3 முறை வேணாம்னு சொன்னேன், அப்புறம் ஒரு மாதிரி ஆகி போச்சு.
உன்னாலாம் என்னது என்னடா டேய், ஒரு தப்பு செஞ்சோமே ஒரு பெண்ணோட ஒன்னா இருந்த மாதிரி அவங்க அண்ணன் பாத்துட்டான்ற ஒரு பயம் இருக்குதாடா உனக்கு கட்டையிலங்கண்ணா? அப்படி நிக்கல பேச.
ஐயா நான் ஐயா இரு இரு இரு
அதானே நீ ஒரு நாட்டு இளவரசன், நான் ஏமான குடும்பத்துல பிறந்தவன், நீ என்ன வேணா செய்யலாம். ஒரு நாட்டு இளவரசர் பணியோட குணத்தோட நடந்து பண்ண சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தைய விட்டுட்டு போனா செய்யற காரியம் நியாயம் தானே இது? நீ
இல்ல சார், அதாவது என்னை என்னையுமே தவற நினைக்காதே.
யாரும் நினைக்காதவா?
ஆசை காட்டி மோசம் செய்வேன் நான் கிடையாது, உண்ட வீட்டுக்கு ரெண்டு செய்வோம் நான் கிடையாது.
ஆஹா, செஞ்சுட்டியே.
ஐயா நான் எதுக்காக சொல்றான், எப்போது முதன் முதலாக என்ன பார்த்தாலும் அப்போதே மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆஹா,
வாழ்ந்தா என்னோடு இல்லை மண்ணோடு சொல்லிட்டான். எனக்காக ஒரு உயிர் போகலாமான்னு தான் நான் அவளை காதலிச்சேன்.
சரி சொன்னாலே அது நீ என்கிட்ட சம்மதத்தை வாங்கணுமா இல்லையா? நீங்க ரெண்டு பேருமே முதி எடுத்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் குழந்தை இருக்கலாமா?
இல்ல நான் என்ன பண்றது, வேணா வேணாம் தான் சொன்னா அவனு.
இத மாதிரிதான் பேசாதன்னு சொல்றேன். லாக் லாக்.
அண்ணா என்ன மன்னிச்சிடுங்கண்ணா.
எப்படியா போன அப்படியே கவுத்துடா போது.
ஏமா தங்கச்சி எழுந்திருக்க, மேல ஏந்திரு. அம்மா நான் உன் மேல கோவப்பட்டனே, நீ காதல இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன். நீ செஞ்ச காரியம் இருக்குது, இது நான் பார்த்தவே ஆச்சு. நம்ம ஊர்ல இருக்கிற பெண்கள் என்ன பார்த்திருந்தா என்னென்ன பேசுவாங்க சொல்லு பார்க்கலாம்.
எந்த ஜக்கத்தர வாய் தரனாங்க, வாய் மேல குத்துன்னு சொல்லு.
உன்னதான் குத்துவாங்க எல்லாம்.
ஏன் எனக்கு குத்துறாங்க?
பின்ன நீ செஞ்ச காரியம் அப்படியேப்பட்ட காரியம்.
ஐயா ஐயா இளவரசா வாங்க.
ஆ? என்ன
யார் கத்திக்கார சொன்னா இரு கோவம், எந்த ஒரு அண்ணனுக்கு கோவம் வரது உண்மைதான்.
ஆஹா,
அந்த ஆத்திரத்துல பேசுற.
எப்படி எப்படிலாம் கல்யாணம் பண்ண நினைச்சிருந்தேன் தெரியுமா?
யோ ஏன்னா தாய் இல்லா குழந்தைய தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா
அந்த நேரத்து தாய்க்கு தாய் தந்தைக்கு தந்தை பால் விட்டு சீராடி வளர்த்த அந்த ரத்த பாசம் கௌரவமா நடக்கணும்னு மானத்தோடு வாய் நினைக்கிறேன்.
ஆமா ம் ஆமா
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தெரிஞ்சே தெரியாம நாங்க இருவரும் காதலிச்சிட்டோம்.
ஆ
எங்க இருவரும் எப்படியோ கூட்டி சேர்த்து வச்சுட்டேன், சேர்த்து வச்சுட்டேன்.
சரிதான்பா, சரிதான். சரி, நீங்க ரெண்டு பேரும் மனசார காதலிக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஒன்றுபட்ட இதயங்களை சேர்த்து வைப்பதுதான் தமிழ் பண்பாடு. ஆகையினால் ஒரு நல்ல நாளா பார்த்து நானே உங்களுக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறேன். அது வரைக்கும் நான் வியாபாரத்துக்கு கூட்டிட்டு போறேன். நீ வீட்டுல இருக்க கூடாது.
நீ நான் என்ன சொல்றேன்னா, உன் நம்பிக்கை வீண் போவாது.
ஆ ஆ ஆ வேணாம் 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 வேணாம்.
நான் காதலிக்கிற தவிர கண்ணியமா இருப்போம். ஏய் சொல்லாண்டி பெல்லியா என்னண்ணா
என் தங்கச்சி
எந்த தவறு நடக்குது சொல்ல.
என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி எப்படி அதுக்கு
அது இல்லையா உரிமை
உரிமை? என்ன உரிமை?
ஐயோ திருமணம் செய்து போறல.
காதலிக்கிறாள்ல.
யோ உர்றா மச்சான், நீ பேசிக்க.
மச்சானா?
அவ காதலி, அவ திருமணம் செய்த மச்சான் தானே.
இன்னும் நான் கொடுக்கவே இல்லை. பொண்ணு கொடுத்தா தானே மச்சான் மாமா.
விடியா.
ஆ ஆ ஆ
அதான் சரி. இப்ப நான் செய்யணும், நல்ல நேரம் பார்த்து நல்ல நாளா பார்த்து எங்க இருவர் திருமணம் செய்தீங்க.
ஆமா ஆ ஆமா ஆ
அது வயசுல சின்னவனா இருந்தாலும் உன் முன்னிலே திருமணம் நடக்கும். இருந்தாலும் என்னோட வைரக்கோட்டை நாட்டை விட்டு வந்து பல ஆண்டுகளானது.
ஆ அப்படியா?
என் அண்ணன் என்ன ஆனாரு, என் தங்கை என்ன ஆனாலும் எனக்கே புரியல.
ஆ ஆ
அதனால இப்போது என் நாட்டுக்கு போயிடலாமா?
ஆ ஆ ஆ உன்னுடைய நாட்டுக்கு போகணுமா?
ஆமா.
என்னையா சொல்ற? உன்னையும் உன் நாட்டுல இருந்து அடிச்சு துரத்திட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நீ இந்த நிலைமையில உன் நாட்டுக்கு போகனா உன்னை உயிரோடு விடுவாங்களா?
ஐயா இளவரசா, இந்த உருவத்துல போனா தானே கண்டுபிடிப்பாங்க.
சொல்லுங்க. ஆமா, புரியல.
மாற்று உருவம் முகமூடி அணிந்து சென்றால் கண்டுபிடிக்க முடியாது.
ஓ முகம் அப்படியா?
ஆமா
சரி, முகமூடி அணிந்து சென்று உன் நாட்டில் என்ன நிலவரம் என்று பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, சென்று வரலாம்.
ஏய் நான் போயிட்டு வரேன் எங்க நாட்டுக்கு. என்ன பத்திரமா இங்கே இரு.
அப்படியே ஆகட்டுங்க.
ஆள் இல்லைன்னு அப்படி இப்படி நோய்க்கிட்டு போற. சேத்தனா ஒருத்த சா வச்சு விடுவேன்.
என் தங்கச்சி என்ன பேசுற?
சேத்தனா உசாரு உசாரு.
அம்மா பார்த்து சாராரு, நான் போயிட்டு ஒரு பொருளை எடுத்துட்டு வாமா.